ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா ராம்நாடு மாவட்டம் பரமக்குடி தாலுகா கொழுந்துறை அப்படிங்கிற கிராமத்தை தான் நீங்கள் இன்னைக்கு பார்க்குறீங்க. கொழுந்துறை கிராமத்தில் ஒரு நூற்றி நாற்பத்தி ஐந்து ஏக்கர் குளத்து பாசனம், வைகை நதியிலிருந்து குளத்துக்கு வந்து தண்ணி வருது. மதுரை மதுரை வைகை நதியிலிருந்து இந்த குளம் தான். இந்த கருவேல மரங்கள் நிற்க பாருங்கள், அதுக்கு வந்து குளம். அதுக்கு அடுத்தது இடதுபுறம் இருக்கிறது வாய்க்கால். இந்த பாசனத்தில் இடதுபுறமாக, அதான் பார்டர், இடதுபுறம் இந்த க்ரீன் நெட் இருக்கு பாருங்க, அதிலிருந்து தொடங்கி ஃப்ரண்டேஜ் சுமாராக ஒரு எண்ணூறு அடி ஃப்ரண்டேஜில், பஸ் ரோடு ஃப்ரண்டேஜில் நஞ்சை நிலம், நெல் பயிர் விளைகிற நஞ்சை நிலம் நூற்றி நாற்பத்தி ஐந்து ஏக்கர் சேல்ஸுக்காக வந்திருக்குது. இப்போ நஞ்சை நிலம் வந்து அதிகமாக கேட்குறாங்க சில காரியங்களுக்காக. ஒரு ஏக்கர் வந்து பத்து லட்ச ரூபா கேட்குறாங்க, ஒரு சென்ட் பத்தாயிரம் ரூபா. ஸோ வாங்குறவங்களுக்கு இது மிகுந்த பிரயோஜனம் அப்படிங்கிறது. இந்த நஞ்சை நிலம் வாங்குவதற்காக முயற்சி பண்ணுறவங்களுக்கு அது பற்றியான விளக்கங்கள் நன்றாகவே தெரியும். நஞ்சை நிலம் எப்போதுமே வந்து ஒரே இடத்துல வந்து கிடைப்பதில்லை. அப்படி இருந்தாலும் உங்களுக்கு அரை ஏக்கர், நாற்பது சென்ட், முப்பது சென்ட், ஒரு ஏக்கர், அதிகபட்சம் வேணால் அஞ்சு ஏக்கர் கிடைக்கலாம். மீதியான இடங்கள் ஆங்காங்கே விற்பற்க விற்கிறதுக்கு இருந்தாலுமே உங்களுக்கு அந்த இடங்கள் வந்து ஒன்றாக கிடைக்காது, ஜம்பிங்கில் வரும், பிட்டு பிட்டாக வரும். இது நாற்பத்தி நூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கரும் ஒரே குடும்பத்தை சார்ந்த ஒரு அண்ணன், ஒரு அக்கா, ஒரு தம்பி, மூணே மூணு கையெழுத்து, ஒரே குடும்பம். ஸோ இது வந்து மிக ஈஸியாகவும் முடியதற்கு வாய்ப்பு. ஒரே நாளில் வந்து பத்திரம் போடலாம். ஏன்னா பத்திரம் ஒரே பத்திரம், ஒரு குடும்பம் மூணு பேர், அக்கா அண்ணன் தம்பி, மூணே மூணு பேர். சத்திரக்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலிருந்து ஒன்பது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஆனால் மதுரை ராம்நாடு என்ஹெச்சிலிருந்து, நேஷ்னல் ஹைவேலேருந்து, அதாவது ஃபோர் வேலேருந்து கரெக்டாக உங்களுக்கு நாலாவது கிலோமீட்டரில் இந்த இடம் வந்துடுது. ஃபோர் வேக்கும் இந்த கொழுந்துறை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய இந்த நஞ்சை நிலம் நூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கருக்கும் உள்ள டிஸ்டன்ஸ் வந்து நாலு கிலோமீட்டர் தான். ஸோ மிக அருகாமையில் நேஷ்னல் ஹைவேக்கு பக்கத்தில் எப்போதுமே தண்ணி செழிப்புள்ள ஒரு இடம். ஏன்னா அருகிலே குளத்து பாசனம். நஞ்சை அப்படின்னு வந்தாலே தண்ணி உண்டா இல்லையான்னு வந்து கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். நஞ்சை நிலம் அப்படின்னு வந்து அதுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அது வந்து தண்ணீர் செழிப்புள்ள இடம் இடமாக இருந்தால் மட்டும்தான் நஞ்சை கொடுப்பாங்க. இல்லைன்னா நார்மலாக நமக்கு ராம்நாடு மாவட்டங்கள், இது நம்ம தூத்துக்குடி மாவட்டம், இந்த மாதிரி சோலார்களுக்கெல்லாம் எடுக்காங்க பாருங்கள். இது எல்லாமே புஞ்சை நிலம். புஞ்சை நிலம் உங்களுக்கு விலை குறைவாக கிடைக்கும். இந்த நஞ்சை நிலம் மொத்தமாக இது வாங்குறவங்களுக்கு தெரியும் இது அவங்க எதுக்காக வாங்குறாங்கன்னு. இதனால் வந்து அவங்களுக்கு எவ்வளவு லாபங்கள் இருக்குது அப்படிங்கிறதும் இதை வாங்குறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ நஞ்சை நிலம் அப்படின்னாலே கிடைக்காது. அப்படியே கிடைச்சாலும் உங்களுக்கு ஒரு ஏக்கர், அரை ஏக்கர், ரெண்டு ஏக்கர் இப்படி தான் கிடைக்குமே தவிர நூற்றி நாற்பத்தஞ்சு ஏக்கர் ஒரே இடத்துல வந்து கிடைக்காது. ஆனால் இது நமக்கு ஒரே இடத்துல ஒரு குடும்பம் மூணு கையெழுத்தில் கிடைக்குது. சைடில் ரைட் சைடு அந்த கருவ மரம் இருக்குது பாருங்கள், அது வந்து குளம். ஆனால் அதுக்கு இடதுபுறம் இருக்கக்கூடிய நீங்கள் பார்க்கக்கூடிய இடம் கால்வாய். இப்படி தண்ணி நல்ல பாசனம் உள்ள ஒரு இடத்துல தான் இது அமைஞ்சிருக்குது. இது கோடை காலம் பிப்ரவரி முடிய போகுது. வைகை நதியில் தண்ணி வந்தால் இந்த இடங்கள் கம்ப்ளீட்டாக செழிப்பும். பொதுவாக நஞ்சை அப்படின்னு சொன்னாலே நம்முடைய அந்த தண்ணி செழிப்பை பற்றி நம்ம அதிகமாக கூற வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நஞ்சை ரெக்கார்டு வந்து ஒரு விவோ வந்து பழைய காலத்திலேயே அதை உருவாக்கி வச்சுருக்காங்க, நஞ்சை புஞ்சைன்னு. நஞ்சை அப்படிங்கன்னா கண்டிப்பாக ஆறு, கால்வாய்கள் இந்த மாதிரி பாசனம் உள்ள இடங்கள் தான். ஸோ உங்களுக்கு தேவையானால் கால் பண்ணுங்கள், கொண்டு காணிக்கிறோம். விலையில் அட்ஜஸ்ட்மெண்ட்டு கண்டிப்பாக உண்டு. Thank you.